ஓம் ஸ்ரீ மகா கணபதி துணை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, குருவாழ்க குருவே துணை. ARUL ASTROTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆற்காடு ராம்குமார். இன்றைக்கி எதை பற்றி ஜோதிட வீடியோ பார்க்கிறோம் என்றால், தலைப்பு வந்து காலச்சக்கரமும் ராசிகளும். ஜோதிடம் என்பது நாம் வாழும் பூமியை மையப்படுத்தி நமது நம்மை சுற்றி இந்த பூமியை சுற்றியுள்ள கோள்களில் இயங்கி வருகின்றது. கோள்களைத்தான் கிரகங்கள் என்று கூறுகின்றோம். அப்படி வானமண்டலத்தில் தெரிந்த கோள்களாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன் என்கின்ற குரு, வெள்ளி என்கின்ற சுக்கிரன், சனி, ராகு, கேது என ஒன்பது கிரகங்கள் உள்ளன. இதில் ராகு கேது கிரகங்கள் நிழல் கிரகங்களாக சொல்லப்படுகின்றது. சூரியன் மட்டுமே ஒளி பொருந்திய கிரகம். வாழ்க்கையில் நாம் பலவித மாற்றங்களை அடைகின்றோம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்வு கிரகங்களை சார்ந்து இயங்கு இயங்குகின்றது. அப்படி கண்ணுக்கு தெரிந்த பஞ்சபூதங்களில் கிரகங்களும் இருக்கின்றது. அப்படி அந்த ஜாதகர் எப்போது நற்பலன்களும் மத்தியமமான பலன்களும் அமோகமான பலன்களும் எப்போது அனுபவிப்பார் என்பதை தெரிவிப்பது ஜாதகமாகும். அடுத்து கிரகங்களின் பெயர்களும் ராசிகளும் பற்றி பார்ப்போம். சூரியனை தலைமை கிரகமாக வைத்து மற்ற கிரகங்களும் இருக்கின்றன. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் கிரகங்கள் சுக்கிரன், புதன் ஆகும். அதற்கு அடுத்த நிலையில் சந்திரன், செவ்வாய் கிரகம் உள்ளது. வியாழன் என்னும் குரு பகவான், சனி, ராகு, கேது என ஒன்பது கிரகங்கள் வானமண்டலத்தில் சுழன்று வருகின்றது. அடுத்து பன்னிரண்டு ராசிகளாக வானமண்டலத்தை நமது முன்னோர்கள் பிரித்து கொடுத்துள்ளனர். அந்த பன்னிரண்டு ராசிகள் தான் பன்னிரண்டு கிரகம் வந்து பன்னிரண்டு வீடுகளாக ஒன்பது கிரகங்களுக்கு பிரித்து கொடுத்துள்ளனர். அவை முறையாக சூரியனை மையமாக வைத்து ஐந்து வீடுகளும், சந்திரனை மையமாக வைத்து ஐந்து வீடுகளும் பிரித்து கொடுத்துள்ளனர். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று பன்னிரண்டு வீடுகளாகும். இந்த வீடுகளின் நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளது. ஒவ்வொரு வீட்டிலும் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. அந்த வீட்டினுடைய கிரக அதிபதியும் இருக்கின்றார். அதை பற்றி அடுத்த சிறிய சிறிய தொகுப்பாக வீடியோ பதிவிட உள்ளேன்.